ஆசிரியர் தின வாழ்த்து கவிதை. ஆசிரியர் பணி அர்ப்பணிப்பே. வணக்கம். கற்றலில் குழவிகள் பெற்றது அறிந்தது எதனைச் சொல்வது எத்தனை சொல்வது? கற்றலில் குழவிகள் பெற்றது அறிந்தது எதனைச் சொல்வது எத்தனை சொல்வது? மருந்தாய் ஒழுக்கமும் விருந்தாய் கல்வியும், மருந்தாய் ஒழுக்கமும் விருந்தாய் கல்வியும் அருந்தக் கொடுக்கிற ஆசிரியர் பெருமக்கள், அருந்தக் கொடுக்கிற ஆசிரியர் பெருமக்கள். நண்பனாய் மாறி நல்லவை கூறி, நண்பனாய் மாறி நல்லவை கூறி, வாழ்வியல் நெறி புரிய வாழும் வழிகள் அறிய, வாழ்வியல் நெறி புரிய வாழும் வழிகள் அறிய, அல்லவை மறக்க நல்லவை சிறக்க தினமும் பயிற்சி திகட்டாத முயற்சி. அகத்தே அன்பும் புறத்தே கருணையும், அகத்தே அன்பும் புறத்தே கருணையும் போற்றிட சொல்லிடும் ஆற்றலே ஆசான், போற்றிடச் சொல்லிடும் ஆற்றலே ஆசான். கல்விக் கடலில் கரை சேர்க்கும் தோணி, கல்விக் கடலில் கரை சேர்க்கும் தோணி, உலக உச்சம் தொட ஏற்றிவிடும் ஏணி, உலக உச்சம் தொட ஏற்றிவிடும் ஏணி. எப்பொழுதும் ஓய்வறியா தேனி, எப்பொழுதும் ஓய்வறியா தேனி, மனித உருவில் வாணி, மனித உருவில் வாணி. நல்லதொரு இரக்கம் வல்லதொரு மனிதம், நல்லதொரு இரக்கம் வல்லதொரு மனிதம், ஏற்றமிகு ஆற்றல் ஆற்றல் மிகு கல்வி அனைத்துடன் நிற்கும் ஆளுமைகள் கண்டீரே, இனியும் எப்போதும் காண்பீரே கண்டோரே, இனியும் எப்போதும் காண்பீரே கண்டோரே. அதை செதுக்கிய சிற்பிகள் செருக்கற்ற ஆசான்கள், அதை செதுக்கிய சிற்பிகள் செருக்கற்ற ஆசான்கள். அரளி மலரை கூட அனிச்சம் மலராக்கும், அரளி மலரை கூட அனிச்சம் மலராக்கும் அற்புதமறிந்த அன்பு ஆசிரியர்கள். அரளி மலரை கூட அனிச்சம் மலராக்கும் அற்புதமறிந்த அன்பு ஆசிரியர்கள். கல்லை கொடுத்தாலும் கனியாக்குகிற கேள்விக்குறியை கூட ஆச்சரியக்குரியன மாற்றுகிற, கல்லை கொடுத்தாலும் கனியாக ஆக்குகிற கேள்விக்குறியை கூட ஆச்சரியக்குரியன மாற்றுகிற மகத்துவம் நிறைந்த மகான்கள் ஆசிரியர்கள், மகத்துவம் நிறைந்த மகான்கள் ஆசிரியர்கள். கரிசனத்தில் தாயாய் கண்டிப்பில் தந்தையாய், கரிசனத்தில் தாயாய் கண்டிப்பில் தந்தையாய், கல்வி கண்தரும் கடவுளாய் எப்போதும், கல்வி கண்தரும் கடவுளாய் எப்போதும். அழைப்பிலும் மகிழ்ந்திருந்து, அழைப்பிலும் மகிழ்ந்திருந்து அரும்பணி ஆற்றிடும் ஆசிரியர் பணி எப்போதும் அழைப்பிலும் மகிழ்ந்திருந்து அரும்பணி ஆற்றிடும் ஆசிரியர் பணி எப்போதும் அரும்பணியில் அர்ப்பணிப்பே. ஆசிரியர் பணி எப்போதும் அரும்பணியில் அர்ப்பணிப்பே.